இன்றைக்கி பதிவில் வாத்துகளை பற்றி முழுவதுமாக தெரிஞ்சுக்குவோம். வாத்துகளோட வரலாறு, வாத்துகளோட வாழ்வியல், அப்புறம் ஏன் எல்லாரும் ஒரு முட்டாளை குறிக்கிறதுக்கு வாத்து மடையா அப்படின்னு சொல்லி வாத்தை உள்ளே இழுத்துருக்காங்க, அதற்கான காரணமும், கிரிக்கெட்டில் ஏன் duck அவுட்டுன்னு வந்துச்சு அதற்கான காரணமும், வாத்துகள் ஒரு போரில் மறைமுகமாக பங்கேற்று ஒரு நாடை வெற்றி பெற செஞ்சது, அதை பற்றியும் முழுவதுமாக தெரிஞ்சுக்கலாம். புதுசாக வாத்துகள் 50 மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னரே இந்த பூமியில் இருந்துகிட்ருக்காங்க. இவர்களோட மூதாதையர்கள் டைனோசர் காலத்தில் இருந்தே இருந்ததாக கருதப்படுது. இந்த காலத்தில் 100க்கும் மேற்பட்ட வாத்தின் வகைகள் இருக்குது. நம்ம எல்லாருக்குமே தெரியும், வாத்துகள் நீர்லேயும் வாழக்கூடியது, நிலத்திலையும் வாழக்கூடியது. வாத்துகளுக்கு நீந்துவதற்கு ஏதுவாக அதனுடைய விரல்களுக்கு நடுவில் விரலிடை சவ்வு மாதிரி இருக்கும். அதனால் நீந்துறதுக்கு ரொம்பவே எளிமையாக இருக்கும். வாத்துகள் எவ்வளவு நேரம் நீரில் இருந்தாலும் அதோட தோலில் நீர் உட்புகாமல் இருக்க ரெக்கைகளில் மெழுகு போன்ற அமைப்பு இருக்கிறதுனால வாத்துகளுக்கு எப்பவுமே தோல் ஈரமாவது கிடையாது. வாத்துகளோட கால்களில் நரம்புகள் கம்மியாக இருக்குது. அதனால் குளிரை உணரக்கூடிய திறன் கொஞ்சம் கம்மியாக இருக்கிறதுனால குளிர் பிரதேசங்களில் வாத்துகள் எவ்வளவு நேரம் வேணாலும் குளிரை தாங்கி நிற்க முடியும். வாத்துகள் தோராயமாக 10 வருடங்கள் வரைக்கும் வாழக்கூடியது. 20 வருடங்கள் கூட வாழக்கூடிய வாத்துகள் இனம் இருக்குது. அதனுடைய சூழ்நிலையை பொறுத்து இது அமையுது. காட்டில் வாழக்கூடிய 1-2 வாத்து இனங்களை தவிர மற்ற எல்லா இனங்களுமேவும் அடைகாத்து குஞ்சு பொரிக்கும். அந்த 1-2 இனங்கள் மட்டும் வேற ஒரு இனத்தோட கூட்டில் போய் முட்டை வச்சுட்டு ஓடி வந்துடும். வாத்து முட்டையிலிருந்து குஞ்சு வெளிவர ஒரு மாத காலம் அடைகாக்க தேவை இருக்குது. ஒரு மாத காலம் முடிஞ்ச பின்னாடி அது முட்டையிலேருந்து குஞ்சா வெளிவருது. குஞ்சா வெளிவந்த உடனேவும் சோம்பேறித்தனம் இல்லாமல் நடக்க ஆரம்பித்து அந்த நாள்லேயும் தண்ணீரில் நீந்தவும் ஆரம்பிச்சிடுறாங்க. இதனாலேயேவும் இது மற்ற வேட்டையாடிகள் கிட்டேருந்து தப்பி இதனுடைய வாழ்வியல் நிலைத்தன்மை அதிகமாயிருக்கு. மனிதர்கள் தோராயமாக 4000 ஆண்டுகளுக்கு முன்னரேவும் வாத்துகளை கால்நடைகளாக வளர்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. சீனர்களும் எகிப்தியர்களும் மாமிசத்துக்காக வளர்க்க ஆரம்பித்தாங்க. அப்புறம் பின்னாட்களில் அது இறைச்சிக்காகவும் முட்டைக்காகவும் இறகுக்காகவும் விவசாயத்திற்கும் பயன்பட ஆரம்பித்தது மனிதர்களுக்கு. வாத்துகளை மாமிசமாகவும் முட்டைகளாகவும் சாப்பிட்றாங்க. சரி, இறகுகளை வச்சு என்ன பண்ணுறாங்க மனிதர்கள்னா, மெத்தை விரிப்புகளுக்கும் மெத்தைகளுக்கும் தலையணைகளுக்கும் குளிருக்கு போடக்கூடிய ஸ்வெட்டர் வரைக்கும் இந்த இறகுலேருந்து தயார் பண்ணுறாங்க. முக்கியமாக சட்டில்காக் போட்டியில் அந்த இறகு பந்தில் அந்த இறகுகளாக இந்த வாத்துகளோட இறகுகள் அலங்கரிக்குது. மனிதர்கள் வளர்க்கக்கூடிய வாத்துகளில் நிறைய இனங்கள், 1-2 இனங்களை தவிர எல்லா இனங்களுமேவும் தங்கள் தாய்மையை ஓரளவுக்கு இழந்துருச்சுன்னு தான் சொல்லணும். ஏன்னா மனிதர்கள் வளர்க்கக்கூடிய வாத்துகள் அடைகாத்து குஞ்சு பொரிக்கிறது கிடையாது. மனிதர்கள் வளர்க்கக்கூடிய வாத்து இனங்களில் ஒரு வருடத்திற்கு 100 முட்டைகள் இடக்கூடிய இனங்களில் இருந்து 350 முட்டைகள் வரை இடக்கூடிய வாத்து இனங்கள் வரைக்கும் மனிதர்கள் வளர்க்கிறாங்க. சரி, கிரிக்கெட்டில் ஏன் டக் அவுட்டுன்னு ஒரு பேர் வந்தது? அதாவது யாருமே ரன்னே அடிக்காமல் அவுட் ஆயிட்டாங்கன்னா அவங்கள டக் அவுட்டுன்னு சொல்லுவாங்க. இந்த இடத்துல ஏன் டக்கு உள்ளே வந்தது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இது ஒரு சுவாரஸ்யமான பகுதி. அந்த காலத்தில், அதாவது 1866 ஒரு கிரிக்கெட் மேட்ச் நடக்குது. அந்த மேட்சில் ஒரு பிளேயர் எந்த ஒரு ரன்னுமே எடுக்காமல் அவுட் ஆகி போயிடுறாரு. மேட்ச் நடந்து முடிஞ்ச மறுநாள் the times அப்படின்ற ஒரு பத்திரிகை எல்லா வீரர்களோட ரன்னையும் போட்டுட்டு இந்த 0 ரன் எடுத்து அவுட்டான அந்த வீரரோட ரன்னை மட்டும் Ducks out அப்படின்னு சொல்லி வெளியிடுறாங்க. இது எதை அர்த்தப்படுத்தி இதை வெளியிடுறாங்க அப்படின்னா, வாத்துகளோட முட்டைகளோட அமைப்பு வந்து 0வுக்கு ஒத்தது போல் இருக்கிறதுனால இவங்க ஒரு ஃபன்னியாக இதை ஆரம்பித்து வச்சாங்க. அதாவது ஒரு ஹியூமராக இருக்கும் அப்படின்றதுக்காக இதை அந்த இடத்துல புகுத்துனாங்க. அதை பார்த்த மக்கள் கொஞ்சம் சிரிப்பு நகைச்சுவையோடு தான் அதை அணுகுனாங்க. இப்படியேவும் இது பரவ ஆரம்பித்தது. கிட்டத்தட்ட 1890 இந்த Ducks out அப்படின்றது எல்லா பத்திரிகையிலையுமேவும் பரவலாக 0 ரன் எடுத்திருந்தாலேவும் Ducks அவுட்டுன்னு போட ஆரம்பித்தாங்க. இப்படி தான் வாத்துகள் வந்து டக் அவுட்டுன்றதுக்குள்ளே இந்த கிரிக்கெட்டுக்குள்ளே வந்தது. சரி, முட்டாள்களை குறிக்கிறதுக்கு வாத்தை தான் பயன்படுத்துகிறாங்க. அது ஏன் தெரியுமா? இதுவுமே ஒரு சுவாரஸ்யமானது தான். யாரையாவது பார்த்து முட்டாள்தனம் பண்ணிட்டாங்கன்னா வாத்து மடையன், இல்லாட்டி சரியான வாத்து அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இது ஏன் அப்படின்னா, கோழிகளை ஒப்பிடும் பொழுது வாத்துகளை பிடிக்கிறது அப்படிங்கிறது ஒரு எளிதான விஷயமா இருக்குது. அதே மாதிரி வாத்துகள் ஒன்று ஒரே வேலையை பார்த்துருச்சு பண்ணிருச்சு அப்படின்னா அடுத்த வாத்தும் அதே தான் பண்ணும். அதாவது ஒரு வாத்தை நீங்கள் அடைக்க முயற்சி செஞ்சீங்கன்னா, அந்த வாத்தை அடைச்சிட்டிங்கன்னா மற்ற வாத்துகளும் அதுக்குள்ளே அடைப்படத்தான் முயற்சி பண்ணும். அதனால் வாத்துகளோட அதை நம்ம எளிமையாக நம்ம கைவசத்துக்குள்ளே கொண்டு வந்துட முடியும். அதனாலையும் தினமும் தங்க முட்டையிடுற வாத்து இருக்கும். அந்த வாத்தை தினமும் ஒவ்வொரு தங்க முட்டையிடும். ஆனால் ஒரு மனிதன் தன்னுடைய பேராசையினால் ஒரே நாள் அதோட வயிற்றை கிழிச்சு எல்லா முட்டையும் எடுத்துடணும்னு பார்த்து அதை கொன்று பார்த்தா உள்ள ஒரே ஒரு முட்டை தான் இருக்கும். அப்போது தன்னுடைய ஆசையினால் தன்னோட தங்க முட்டையிடுற வாத்தை இழந்துருவார் அவர். அவரோட அந்த முட்டாள்தனத்தை குறிக்கிறதுக்காகவும் தான் சரியான வாத்து மடையன் அப்படின்னு சொல்லி குறிப்பிட ஆரம்பித்தாங்க. ஆனால் வாத்துகள் நிஜமாவேவும் அவ்வளோ முட்டாள்தன்மையுடையதான்னு கேட்டால் கண்டிப்பாக இல்லை. ஏன்னா அதற்கு சான்ற இப்போ வரைக்கும், அதாவது டைனோசர் காலத்திலேருந்து இப்போ வரைக்கும் தன்னுடைய இனத்தினுடைய நிலைத்தன்மையை இன்னமும் தக்க வச்சு உயிரோட வாழ்ந்துட்டுருக்கு. இதிலிருந்தே தெரியணும் அது நிச்சயமாக ஒரு முட்டாள் உயிரினம் கிடையாது. சரி, இந்த வாத்துகள் தான் ஒரு நாட்டை காப்பாற்றிருக்கு அப்படின்ற அந்த கதையும் இப்போ பார்த்துடலாம். கிபி 390 கல்ஸ் வீரர்கள் ரோம் நாட்டை படையெடுத்து வெல்லணும்னு ரொம்ப ஆசை கொண்டு ரோமோட படையெடுக்க முயற்சி பண்ணுறாங்க. ஆனால் ரோம் கிட்ட நேரடியாக தாக்குதல் நடத்தினா நிச்சயமாக தோற்றுருவோம் அப்படின்னு சொல்லி அவர்கள் ஒரு குறுக்கு வழியை பயன்படுத்த ஆரம்பிக்கிறாங்க. இந்த இடத்துல என்ன ஆகுது அப்படின்னா, இவங்க யோசிக்கிறது ரோம் வீரர்கள் பகல் நேரம் முழுவதுமாக பயங்கரமாக பயிற்சி செஞ்சுட்டு இரவு நேரம் எந்த ஒரு அதிகமான பாதுகாப்பு இல்லாமல் தூங்குறாங்கன்ற ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கிறாங்க. தெரிஞ்சுட்டு இரவு நேரத்தில் நம்மளோட படைகளை கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே இறக்கிடணும், அப்படியேவும் தாக்க ஆரம்பிச்சிடணும். அப்போது அப்படி பண்ணும்போது எளிமையாகவேவும் ரோமை சரணடை செஞ்சிடலாம், அவர்களோட நாட்டை பிடிச்சிடலாம் அப்படின்னு ஒரு முடிவோட இந்த கல்ஸ் வீரர்கள் ரோம் நாட்டில் இறங்கின அந்த இடத்துல டெம்பிள் ஆஃப் ஜூனோ அப்படின்ற ஒரு கோவில் இருக்குது. அந்த கோவிலில் பல நூறு வாத்துகளை புனிதமாக வளர்த்துட்டு இருந்தாங்க. இந்த வீரர்கள் கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே இறங்கிட்டு இருந்ததை யாருமே கவனிக்கலை. எல்லா வீரர்களும் தூங்கிட்டு இருந்தாங்க. ஆனால் இந்த வாத்துகள் மட்டும் இதை எப்படி உணர்ந்துச்சுன்னு தெரியலை. வாத்துகள் கொஞ்சம் கொஞ்சமாக கத்த ஆரம்பிச்சிடுச்சு. இப்படி கத்த ஆரம்பிச்சோடனே எல்லா வாத்துகளோட சத்தமும் பயங்கரமாக கேட்டனால அங்கே இருக்கக்கூடிய எல்லா மக்களும் வீரர்களும் எச்சரிக்கை அடைய ஆரம்பித்தாங்க. இங்கே என்னமோ ஒன்று நடக்குது அப்படின்னு சுற்றி பார்க்க ஆரம்பித்ததெல்லாம் தான் தெரிஞ்சது. கேர்ள்ஸ் வீரர்கள் உள்ளே வந்துட்டு இருக்கிறத கண்டுபிடிக்கிறாங்க. கண்டுபிடிச்ச உடனேவும் அபாயமணி எழுப்பி வீரர்களை உடனே தயார்படுத்தி அவர்களை அங்கேயேவும் நிறுத்தி பல வீரர்களை கொன்று மற்ற வீரர்களை எல்லாத்தையும் விரட்டி அடித்து அவர்களோட நாட்டை